Hi guys, welcome to Muppadai Training Academy. So Tamil பார்த்துட்டு தானே வந்திருப்பீங்க. TNUSRB SI PC 2024 June மாசம் பிறந்தாச்சு. TNUSRB release பண்ண போற முக்கியமான 3 அப்டேட்ஸ் என்னெல்லாம் இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஓகேவா? சோ அந்த ஒரு தமிழ்ல இருக்க கண்டென்ட் தான் இங்க எழுதிருக்கேன். சோ ஜூன் மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஆல்ரெடி ஒரு ஜூன் ஒரு இன்டிமேஷன் கொடுத்து அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அதுல என்ன இருக்கு, வேற என்ன அப்டேட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதை பத்தி தான் பார்க்க போறோம் இந்த வீடியோல. சோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டிடியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சோ வரக்கூடிய SI மற்றும் PC 2024 தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதி. ஓகேவா? வர ஜூன் மாதம் 12ஆம் தேதி குரூப் 4 எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கு கழிச்சு 2-3வது நாள் வந்து எங்களுடைய பயிற்சி மையத்துல நியூ பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. So both offline and online classes ரெண்டுமே அவைலபிளா தான் இருக்கு. சோ வேலூர்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 7200400395 அல்லது 398 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சியில ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 8110700706 அல்லது 708 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அதுக்கான டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். கூடவே இன்னொரு எங்களுடைய மூன்றாவது பேட்ச் விருதுநகர் விரைவில் வரவிருக்கிறது. SI notification குள்ள நாங்க அங்கேயும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் கிளாஸஸ். சோ சைரன் டெஸ்ட் பேட்சஸ்மே போயிட்டு இருக்கு. விருப்பமுள்ள நபர்கள் அதுலயுமே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. சோ செகண்ட் ஷெட்யூல் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் பண்ணி அந்த டெஸ்ட் பேட்சஸுமே நாங்க என்ன பண்ணுவோம், கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? சோ இது எங்க இன்ஸ்டிடியூட் தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அந்த முக்கியமான 3 அப்டேட்ஸ் சொன்னோம்ல, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். ஜூன் பிறந்துருச்சு. That means வருடத்தினுடைய 5 மாதத்தை நம்ம வெற்றிகரமா கடந்து இப்ப எத்தனாவது மாதத்துல பிறந்த இருக்கோம், 6வது மாதத்துல இருக்கோம். 6 மாதம் முடிய போகுதுன்னா வருஷத்தினுடைய அரைவாசி வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அரை வருஷமே முடிஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ணிருக்கோம்? படிச்சோமா? படிச்சுக்க ஸ்டார்ட் பண்ணோமா? இல்ல அதுக்கான எதனா இனிஷியேட்டிவ் எடுத்திருக்குமா? நோட்டிபிகேஷன் TNPSC எல்லாம் வருமா வராதானே தெரியாததுக்கு முன்னாடிங்க அந்த பசங்க எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வரும்ன்ற ஒரு கன்ஃபர்மேஷனே இருக்கு. ஆனாலும் நம்ம படிக்கிறோமா படிக்கலையா இது நமக்கே தெரியல. சோ படிச்சுட்டு இருக்கீங்களா? படிக்கிறீங்க, படிக்காம இருந்தீங்கன்னா கூட இதுக்கப்புறமா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இந்த நேரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ நோட்டிபிகேஷன் வர்றதுக்குள்ளேயே நம்ம 70 to 80% of syllabus முடிச்சாதான் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 20% படிச்சு முடிச்சுட்டு மிச்சத்தை என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம். ஆனா நம்ம என்ன பண்றோம், படிக்கிறதே கிடையாது. கடைசி நேரத்துல வந்து ஓடு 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 ஓடுன்னு அந்த சப்ஜெக்ட் பின்னாடி ஓட வேண்டியது. இப்படி பண்ணா கடைசி நேரத்துல நம்மளால ஃபுல் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியாது. சார் TNPSC விட எக்ஸாம் கஷ்டமான, TNPSC விட எக்ஸாம் கஷ்டம் இல்ல, TNPSC விட எக்ஸாம் ஈஸி தான். ஆனா அந்த எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறோன்ற ஒரு ஐடியாவே இல்லாம நம்ம பாட்டு என்ன பண்றோம், குருட்டா மேனிக்கு படிச்சுட்டு போறோம். சோ படிச்சது எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ரிவிஷன் பண்றதுக்கான முக்கியமான ஒரு விஷயம் SI ultimate. அந்த SI ultimate அடுத்த திங்கள் ஜூன் 10ஆம் தேதி முதல் உங்களுடைய முப்படை யூடியூப் சேனல்ல வரப்போகுது. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்டா கொடுத்துருக்கேன். நான் இதை பத்தி ஒரு ஷார்ட்ஸுமே போடுறேன். சோ அடுத்த திங்கட்கிழமை ஜூன் 10 முதல், அதாவது குரூப் 4ல முடிச்சுட்டு உடனே நீங்க ஃப்ரெஷ்ஷா வாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க ஜூன் 10ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஜூன் 10ல இருந்து SI ultimate வருது. தொடர்ந்து பாருங்க. எந்த அளவுக்கு நீங்க படிச்சிருக்கீங்கன்றதை ரிவைஸும் பண்ணிக்கலாம் மூலமா.
சரி, 3 அப்டேட்ஸ் நம்ம ஒன்று பார்த்துடலாம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அப்டேட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா TNUSRB SI 2024 notification. இது வந்து முதல் அப்டேட். நமக்கு வந்து இந்த ஜூன் மாசத்துல கண்டிப்பா வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அந்த TNUSRB SI notification எவ்வளவு வேகன்சியோட எதையெல்லாம் எந்த பதவிகளில் எல்லாம் உள்ளடக்கி வரப்போகுதுன்றதுதான் ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸா இருக்கு. ஏன்னா நமக்கு அசிஸ்டன்ட் ஜெயிலர் வேற ஆல்ரெடி ஆட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அது வேற ஒரு ரூமர் வந்து போயிட்டே தான் இருக்கு. ஸோ பார்த்துடலாம் அது என்ன வருதுன்றது. நோட்டிபிகேஷன் வந்தோடனே அந்த இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சரை வச்சு நம்ம கிளியர் கட் இன்ஃபர்மேஷனை கொடுத்துடலாம். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். அடுத்தது பிசி ரிசல்ட். எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பிசி ரிசல்ட் வந்து இந்த ஜூன் மாதத்துல வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு TNUSRB தரப்புல. ஓகேவா? ஸோ நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வந்துடும், எம்பி எலெக்ஷனுடைய ரிசல்ட். அதுக்கப்புறமா TNUSRB வேலை என்ன இருக்கு? பிசி ரிசல்ட்டை போடு, SI நோட்டிபிகேஷனை போடு, ஆளுங்களை சேரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க அடுத்த கட்ட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பரா போர்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உனக்கு வேக வேகமா ப்ராசஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள் போல அல்லாமல் இனி வரும் தேர்வுகள் ஒரு ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மாதிரி நடக்கும். எப்ப நோட்டிபிகேஷன் வருது, எப்படா ஃபைனல் ரிசல்ட் வருதுன்ற அளவுக்கு உனக்கு என்ன ஆயிடும், ஒரு எக்ஸ்பிரஸ் மாதிரி போக போகுது. ஸோ இந்த வருஷம் ஒரு வேகமாக கடந்து செல்லக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட்டா இது இருக்கும். மூன்றாவது வேகன்சிஸ், மூன்றாவது அப்டேட் வந்து வேகன்சிஸ். இந்த வேகன்சிஸ் எல்லாருக்குமே கடந்த 2 தேர்வுகள்ல எனக்கு பிசியில அதிகப்படியான வேகன்சிஸ் வரல அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த மாணவர்களுக்கு இந்த தேர்வுல பிசி வேகன்சிஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவுமே அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஒரு என்ன சொல்றது, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்குள்ள ஒரு ரூமர் இருக்கும்ல, அந்த ஸ்ப்ரெட் ஆகும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. டெஃபினட்டா வந்து வேகன்சிஸ் வந்து கடந்த 2 ஆண்டுகளை போல் அல்லாமல் இந்த முறை பிசி மாணவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நமக்கு வந்து ஒரு பாரபட்சமா இருக்காம நமக்கு கொஞ்சம் நல்லது செய்யும் விதமா மாறும். மீண்டும் பிசிக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். Announcement will be upload soon or announcement in this month அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அதுக்கான எதனா ஒரு விஷயம் கூட அப்டேஷன் வந்து TNUSRB வெப்சைட்ல மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. எதுக்கு? பிசிக்கு. ஸோ வேகன்சிஸ் நான் கம்பேர் பண்ணும்போது எஸ்ஐ வேகன்சிஸுமே நான் கூட சேர்த்து சொல்றேன். எஸ்ஐ வேகன்சிஸுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. பார்ப்போம். இந்த 3 அப்டேட்ஸ் இந்த ஜூன் மாசத்துல TNUSRB உனக்கு கொடுக்க போறதுக்கு ரெடியா இருக்கு. வருஷத்தினுடைய முதல்ல நம்ம சொன்ன டாப் 10 வேகன்சிஸ் கிட்டத்தட்ட 6 ஜாபுக்கான நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த 3 அப்டேட் சொல்லிருக்கோம். இந்த 3 அப்டேட்ஸுமே இந்த மாசத்துல கரெக்டா ரிலீஸ் ஆச்சுன்னா நம்ம தரமா நம்மளுடைய வேலையை செஞ்சு விட்டு போயிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க முப்படை சேனலை. நாங்களும் உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கோம். நீங்களும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்போம். அவ்வளவுதான். இந்த ஒரு விஷயம் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ஜெயிச்சுட்டு சந்தோஷமா வாழ்வோம் எல்லாருமே. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிங்கள் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.